அன்பு நேயர்களே, வணக்கம். இந்த பதிவிலே நாம் சாப்பிடுகின்ற உணவினாலே ஏற்படக்கூடிய சில குறைபாடுகள் அல்லது தோஷங்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அதை பற்றி சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். பொதுவாகவே நாம் சாப்பிடுகின்ற உணவில் பலவிதமான தோஷங்கள் இருக்கின்றன. இதை சாஸ்திரங்கள் எடுத்துரைக்கின்றன. அது நிறைய தோஷங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று அர்த்த தோஷம் அப்படிங்கிறது. அர்த்த தோஷம் அப்படின்னு சொன்னால் தப்பான வழியில் சம்பாரித்து அதில் இருந்து நம்ம சாப்பிட்றது, அதர்மமாக பொருளை ஈட்டி அதை சாப்பிடுவது, இல்லாட்டி போனால் இன்னொரு இடத்துல இருந்து திருடி அது கொண்டாந்து சாப்பிட்றது, அப்படியெல்லாம் வச்சுக்கலாம். அது அர்த்த தோஷம் அப்படிங்கிறது. அந்த உணவு நம்முடைய உடம்பிலே கலந்து தவறான எண்ணங்களை தரும். அதே மாதிரி நிமித்த தோஷம் அப்படின்னுட்டு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு உணவை மூடி வைக்கணும் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அதில் நாய் வாய வைக்கிறது, பல்லி வாய வைக்கிறது, பூனை வாய வைக்கிறது, எறும்புகளெல்லாம் மொய்க்கின்ற உணவு, இதை எடுத்து நம்ம திரும்ப சாப்பிட்றது இருக்குது இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா நிமித்த தோஷம் என்னட்டு அதை சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்தான தோஷம் அப்படின்னுட்டு இருக்குது. ஸ்தான தோஷம்னா நம்ம இப்போ ரொம்ப நம்முடைய வீட்டினுடைய அமைப்பே அந்த மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் சமையலறை இருக்குது, சமையலறையை ஒட்டியே கழிவறை இருக்குது, அதை ஒட்டியே நம்ம சாப்பிடுகின்ற இடம் இருக்குது. ஒரு தவறான இடத்திலே ஒரு மசானத்திலே அமர்ந்து சாப்பிடுவது, இந்த மாதிரி கழிவறைக்கு பக்கத்திலே அமர்ந்து சாப்பிடுவது, ஈ மொய்த்த உணவை சாப்பிடுவது, சுத்தமில்லாத இடத்திலே சமைக்கப்பட்ட சுத்தமில்லாதவர்களால் இல்லை எல்லாமே அழுக்கு, வேர்வை ஊற்றும், கையில் நகையெல்லாம் அழுக்கு அழுக்காக இருக்கும். நீங்கள் ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாருங்கள், ஆச்சாரம் கூட இரண்டாவது பட்சம். ஹெல்த் பாயிண்ட் சில நல்ல இடங்களில் பார்த்தீங்கன்னா உயர்ந்தவர்களை நினைப்போம், பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு துணியாக இருக்கும், வேர்வையெல்லாம் கீழே ஊற்றும், நகங்களெல்லாம் வெட்டப்படாமல் அதில் எல்லாம் அழுக்கு அடைஞ்சிருக்கும், அதோட கையால் எடுத்து பரிமாறுவாங்க. அந்த உணவு திறந்து வைக்கப்பட்ட உணவாக இருக்கும். இது எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது இல்லையா? இது பார்த்திங்கன்னா ஸ்தான தோஷம் என்கிறது. இது சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. குணதோஷம் அப்படின்னுட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நம்ம பல பேர் பார்த்திங்கன்னா ஒரு டிவி சீரியல் பார்க்குறாங்க, அந்த டிவி சீரியலில் ஏதாவது ஒரு மரண ஓலம் இல்லாட்டி ஒரு அபசகுனமான வார்த்தைகள் அதை கேட்டுக்கிட்டே பரிமாறுறாங்க. இல்லாட்டி போனால் பரிமாறும்போதே பார்த்தீங்கன்னா சில பேர் அப்போ தான் சண்டை வரும். சாப்பிடும்போது மட்டும் ஏன் பேசக்கூடாது அப்படின்ட்டு பெரியவங்க சொன்னாங்கன்னா அந்த பேச்சு மங்களமாக இருந்தால் பரவாயில்லை. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு முடியறதுக்குள்ளேயே பெரும் சண்டையாக வந்துடும். அப்போது யாராவது ஒருத்தவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க, இல்லாட்டி போனால் சபிக்க ஆரம்பிப்பாங்க, இல்லை தப்பான சொற்களை பயன்படுத்துவாங்க, இல்லாட்டி கோபத்தில் அவங்க ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருப்பாங்க. அப்போ கோபம், அழுகை, வெறுப்பு இவற்றோடு ஒருவர் சாப்பிடுவதோ இல்லை பரிமாறுவதோ ஒருவருக்கு உணவு கொடுப்பதோ அது பார்த்திங்கன்னா அந்த குணம் முழுக்க நமக்கு தோஷமாக மாறும். இதுக்கு குணதோஷம்னுட்டு பேர்.
அழுகையோட சாப்பாடு போடக்கூடாது. அப்போது இதுக்கு பேர் வந்து குணதோஷம் அப்படிங்கிறது. அதே மாதிரி சம்ஸ்கார தோஷம்னுட்டு ஒன்று இருக்குது. அதாவது நேர் இடையான எதிரடையான உணவை உண்பது. நம்முடைய ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு குணம் இருக்குது. ஒவ்வொரு ஒன்று பார்த்தீங்கன்னா காரமாக இருக்கும், ஒன்று பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். அறுசுவைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சுவை மட்டும் கிடையாது. சில உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா கபத்தை உண்டு பண்ணும், சிலது பார்த்திங்கன்னா வாயு பதார்த்தங்களாக இருக்கும், சிலது அதிகமான சூடு உள்ள பதார்த்தமாக இருக்கும், சிலது அதிகமான குளிர்ச்சி தருகின்ற பதார்த்தமாக இருக்கும். இவைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணத்தோடு இருப்பது. இந்த குணங்களுக்கு சேர நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களா, ஒன்றும் பண்ணாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு மழை காலத்தில் அதிகமான குளிர்ச்சி தருகின்ற உணவு, குளிர்ச்சி தருகின்ற காய்கறிகள் இவற்றை சாப்பிடுகின்ற பொழுது உடம்பு கெடும். அப்போ மிளகு ரசம் இந்த மாதிரி கொஞ்சம் சூடு தரக்கூடிய சில உணவுகளை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு குணங்களுக்கு ஒத்த உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர எதிரடையான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிக குளிர்ச்சியும் அதிக சூடும் நிறைந்த உணவுகள். ராத்திரி பார்த்தீங்கன்னா அந்த தயிர், கீரை இந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அது ஜீரணம் ஆகிறதுக்கு அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ளும். இரவிலே தூங்கும்போது அது சரியாக ஜீரணிக்காது, வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகளெல்லாம் வரும். ஆகையினால தயிரை வந்து இரவில் பயன்படுத்த மாட்டாங்க, கீரை உணவையும் இரவில் பயன்படுத்த மாட்டாங்க, இது பகலில் தான் பயன்படுத்துவாங்க. இப்படி இந்த உணவுக்கு தோஷங்கள் எல்லாம் உண்டு. மகாபாரதத்தில் ஒரு அற்புதமான கட்டம் வருது. அது அம்பு படுகையில் பீஷ்மர் இருக்கிறார். பீஷ்மர் இருக்கும்போது அவர் வந்து நல்ல அறக்கருத்துக்களை எல்லாம் கூறுகின்ற பொழுது பக்கத்திலே பஞ்சபாண்டவர்களோடு நின்று கேட்டுக்கொண்டிருந்த திரௌபதி சிரிக்கிறாளாம். யார்? பீஷ்மரை பார்த்து. உடனே பீஷ்மர் கேட்குறார், ஏம்மா நல்ல விஷயம் தானே பேசுகிற? ஏன்னா சில பேர் நல்ல விஷயம் பேசும்போது ஒரு நம்பிட்டு சிரிப்பு சிரிப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன் ஏதோ அதில் ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறான்னுட்டு அர்த்தம். இப்போது இந்த அம்மா சிரித்த உடனே இந்த பீஷ்மாச்சாரியார் கேட்டாராம், ஏன் பாஞ்சாலி நீ சிரிக்கிற, என்ன விஷயம் அப்படின்ட்டு கேட்கும்போது சொல்கிறாராம், இந்த பாஞ்சாலி சொன்னாலாம், இப்போ எல்லாம் நல்லா பேசுகிறீங்க, ஆனால் இந்த அற கருத்துக்களெல்லாம் அந்த காலத்தில் சொல்லலையே, நான் வந்து சபையில் துகிலுரியப்படுகின்ற பொழுது நீங்களும் தானே இருந்தீங்க, அப்போல்லாம் நீங்கள் வாய் எடுத்து பேசலையே, ஆனால் இப்போ வந்து நீங்கள் சாகிற நேரத்தில் இந்த மாதிரி தர்ம கருத்துக்களை எல்லாம் அது பாட்டுங்க இஷ்டமாக எடுத்து பேசுகிறீங்களே, அதை நினச்சி பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்கிறான். அப்போ பீஷ்மாச்சாரியார் சொன்னாரா, அது வேறு ஒன்றும் இல்லைம்மா, துரியோதனனுடைய சாப்பாட்டை நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அந்த சாப்பாடு உள்ளே போய் வேலை செஞ்ச உடனே எனக்கு கண்ணை மறைச்சிடுச்சு, என்னால் தர்மம் தெரிந்தாலும் கூட என்னால் எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த ரத்தத்தில் அந்த துரியோதனன் கொடுத்த அந்த உணவினுடைய குண தோஷம் இருக்குது இல்லையா, அது போய் சேர்ந்துருச்சு, அதனால தான் பேச முடியல. இப்போ பேசுகிறீங்களே, இப்போ தான் உன்னுடைய புருஷன் அர்ஜுனன் என்னை அம்பால அடித்து என்னுடைய உடம்பையெல்லாம் சல்லடையாக்கி எல்லா ரத்தத்தையும் வெளியில் போகும்படியாக செய்து விட்டானே, துரியோதனன் சாப்பாட்டினுடைய ரத்தமெல்லாம் போயிடுச்சு, இப்போ எனக்கு தெளிவு வந்துருச்சு, அதனால தான் பேசுகிறேன்னாராம். அப்போது இது ஒரு உதாரணமாக சொல்லப்பட்டாலும் ஒரு குணம் என்பது எப்படியெல்லாம் வேலை செய்யும்.
நல்ல சொற்களோடு அதாவது உணவை பரிமாற வேண்டும். அப்போது ஒரு குணதோஷங்கள் இல்லாத நம்ம உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் அர்த்த தோஷம் இருக்கக்கூடாது, நிமித்த தோஷம் இருக்கக்கூடாது, ஸ்தான தோஷம் இருக்கக்கூடாது, குணதோஷங்கள் இருக்கக்கூடாது, சம்ஸ்கார தோஷங்கள் இருக்கக்கூடாது. இவைகளெல்லாம் இல்லாத சாத்வீகமான உணவை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டு அதை பிரசாதமாக்கி உண்பதன் மூலமாக அந்த உணவு நம்முடைய உடம்புக்கு மட்டும் நமக்கு சத்து தராது, நம்முடைய ஆத்மாவுக்கும் அது மிகப்பெரிய நன்மையை செய்யும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.